ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் பதினெட்டு. சந்நியாசிகளுக்கு வீட்டின் மேல் வைராகியம் வருகிறது. ஆனால் எது இருக்கிறது? அவர்களுக்குள்ளேயே இவர் மேலானவர் கீழானவர் என்ற பொறாமை இருக்கிறது. எப்படி ஆத்மாவோ அப்படி சரீரம் என்று ஏன் கூறப்படுகிறது? ஆத்மா சதோ பிரதானமாகவும் தமோ பிரதானமாகவும் ஆவதால். கீதையில் கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரை எவ்வாறு கூற முடியாது? தந்தை என்று கூற முடியாது. ஆஸ்தி யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்காது? கொடுப்பவருக்கு கிடைக்காது, அவரின் குழந்தைகளுக்கு கிடைக்கும். உலகிய பிராமணர்கள் யாருக்கு தலை வணங்குகிறார்கள் மற்றும் ஏன்? ராஜயோக பிராமணர்களுக்கு இவர்கள் தூய்மையாக இருப்பதால். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானிகளுக்கு உறவு முறையில் ஆண் பெண் என்ற திருஷ்டி உள்ளது. ஞானிகளுக்கு ஆத்ம ரூபத்தில் சகோதரன் சகோதரன் என்ற திருஷ்டி உள்ளது. யாதவர்கள், பாண்டவர்கள், கௌரவர்கள் மூவரும் சகோதர சகோதரர்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சந்நியாசிகள் எல்லைக்கு உட்பட்ட ஆஸ்தியை காக்கையின் உமிழ்நீருக்கு சமம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இங்கு வந்து சுகத்தை அடைய முயற்சி செய்ய முடியாது. நன்றி. ஓம் சாந்தி.